வணக்கம் வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ariseroby. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது அடுத்த பிரதமர் அப்படின்றது எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி மட்டும் இல்லாமல் ஒரு பெரிய ஆச்சரியக்குறியாகவும் இருக்குதுங்க. ஏன் அப்படின்னா, கடன் நடந்து முடிந்த ஐந்து மாநில தேர்தலாக இருக்கட்டும், அதனுடைய முடிவுகளாக இருக்கட்டும், அடுத்து ஸ்டாலின் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு நடவடிக்கையாக இருக்கட்டும், மக்கள் மத்தியில் நடந்து கொண்டு இருக்கக்கூடிய சில விஷயங்கள், அது பாஜகவின் அவர்களுடைய அணுகுமுறையா இல்லை அவர்களுடைய வளர்ச்சியோடு சேர்ந்து மக்கள் அவர்கள் மீது வைத்திருக்கக்கூடிய வெறுப்புணர்ச்சியா, இல்லை Congress விழுந்ததா, இல்லை Congress ஜோலியே முடிஞ்சிச்சா, இல்லை Congress என்ன கற்றுக்கணும், இனியாவது உரைக்குமா Congress உக்கு, இல்லை மாற்று அரசு அப்படின்னு வருகின்ற பொழுது modi யா யோகியா, இல்லை இவர்களை தவிர வேறு யார் வரப்போகிறார்கள்? ஸோ அடுத்த பிரதமர் அப்படின்றது யாருன்னு இந்த வீடியோவில் முடியிறப்ப உங்களுக்கே தெரிய வந்துடும். இது யாருக்கும், அதாவது அவங்க சைடில் வந்து ஒரு கால் புணர்ச்சியோட யாரையும் டீல் பண்ணாமல் ஜென்ரலாக ஃபுல் அனாலிசிஸ், கடந்த காலம் ஹிஸ்ட்ரி பார்க்கும்பொழுது என்ன நடந்தது, இப்போ என்ன நடந்துகிட்டு இருக்குது அப்படின்றது எல்லாமே ஃபுல்லாக அனாலிசிஸ் பண்ணி பார்த்துடலாம். உங்களுக்கே தெரிய வந்துடும் அடுத்த பிரதமர் அப்படின்றது யாராக இருக்கக்கூடும் அப்படின்றது. எஸ் my dear friends, அதுக்கு முன்பு நம்ம சேனல் அரைஸ் ராபியை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க காணொலிக்கு போகலாம். ஆம் நண்பர்களே, கிட்டத்தட்ட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன் தாங்க முடிவு பண்ணக்கூடியது. ஸோ இதில் வந்து முக்கியமாக ஸ்டாலின் வர்சஸ் modi இதுதாங்க நடக்க போகுது கண்டிப்பாக. ஏன்னா ஒரு புறம் பார்த்தீங்கன்னா modi அவர்களுடைய அலை அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் த ரைசிங் சன் அப்படின்னு திமுக காரர்கள் கவர்னரை எதிர்த்துக்கிட்டது மட்டும் இல்லாமல் எல்லா ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய bjp அல்லாத மாநிலங்கள், புரியுதுங்களா, அங்கே இருக்கக்கூடிய முதல்வர்கள் எல்லாரையும் சந்திக்கக்கூடிய பல வாய்ப்புகளை ஏற்படுத்தி பேசி கொண்டு இருக்கிறார்கள். மம்தா இவரிடம் பேசுகிறாங்க, கேசிஆர் இவர்கிட்ட பேசுகிறாங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா தாக்கரே இவர் வந்து உத்தவ் தாக்கரே ஃப்ரம் மகாராஷ்டிராலேருந்து பேசுகிறாங்க. ஸோ ஸ்டாலின் வர்சஸ் modi ஒரு மிகப்பெரிய அளவில் தாக்கம் இருக்க போகிறதா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாங்க. ஆனால் இதை Congress எந்த அளவுக்கு உபயோகப்படுத்திக் கொள்ள போகிறார்கள், ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்கணும். ஏன்னா Congress கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் கீழே விழுந்துருச்சு, இது ஒத்துக்கணும். bjp வளர்ந்துருக்குது, ஆனால் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கிறாங்களோ அந்த அளவுக்கு வெறுப்புணர்ச்சியை மக்களிடையே சம்பாதிச்சு வச்சுருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதுலேருந்து இவங்க எப்படி மீண்டு வருவாங்க இந்த வெறுப்புணர்ச்சியிலேருந்து? அதே சமயத்தில் கீழே குப்பரை கடக்க கிடந்தவங்க Congress எப்படி மீண்டு வர போகிறாங்க, இதுதாங்க இப்போ முக்கியமான விஷயம் நம்ம பார்க்கக்கூடியது. கிட்டத்தட்ட இருபத்தொம்போது ஸ்டேட்டில் பத்து ஸ்டேட்டில் தாங்க வந்து தனி பெரும்பான்மை வைத்திருக்கிறாங்க. அதாவது bjp வளர்ந்துருச்சா அப்படி இப்படின்னு நிறைய விஷயங்கள் கேட்கும் பொழுது தனி பெரும்பான்மை அப்படின்னும் போது பத்து ஸ்டேட்டு. ஸோ எம்எல்ஏ டோட்டலாக பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி நூற்றி முப்பத்தொம்போது. இதில் bjp கையில் வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி பதினாறு.
ஓகேங்களா? இதில் ரஃபா நம்ம எடுத்துக்கிட்டோம்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலாயிரம் எங்கே இருக்குது, அதாவது ஆயிரத்தி ஐநூறு இவங்க கையில் இருக்குது. இது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. இப்போ என்னென்னா டோட்டல் இந்தியாவே ரெஸ்ட் ஆஃப் இந்தியா அப்படின்ற மாதிரி இருக்குது bjp க்கு எதிர்த்து நிற்கிறது. ஸோ இருபத்தி ரெண்டு எலெக்ஷன்லேயே ஜெயிச்சிட்டாங்களே நாலு பை அஞ்சு அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் ஒரு பக்கம் கெஜ்ரிவால், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசில் அவங்க ஜெயிச்சதை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவங்க நிறைய இழந்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லக்கூடும். ஸோ இன்னொரு ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா டவுன் சவுத்தில் இந்த சைடில் அது கர்நாடகா எலெக்ஷன் நடக்க போகுது. ஆந்திரா, தெலுங்கானா, Tamilnadu, கேரளா இங்கெல்லாம் வந்து பாஜகவா இடம் ஒன்றுமே பதிக்க முடியாத அளவுக்கு இருக்குது. ஒன்று ரெண்டு மூணு நாலு அப்படின்ற மாதிரி கை விரல் விட்டுற என்ற அளவுக்கு தான் அவர்களுடைய பாதிப்பு இங்கே வந்து அந்த அளவுக்கு இருக்குது. ஸோ நார்த் சைடில் அந்த அளவுக்கு வந்திருக்காங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் எந்த அளவுக்கு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடக்கக்கூடிய எலெக்ஷன். ஸோ அந்த எலெக்ஷனை எப்படி ஃபேஸ் பண்ண போகிறாங்க, எதிர்நோக்க போகிறார்கள், bjp யாக இருக்கட்டும் Congress ஆக இருக்கட்டும். இதுதாங்க ஒரு மிகப்பெரிய கே. அதில் பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேச முடிவுகள் எந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய தாக்கம் கொடுத்துருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய தாக்கம்லாம் கிடையாதுங்க. ஏன் அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால் bjp கிட்டத்தட்ட மைனஸ் ஃபார்ட்டி நைன் சொல்லலாம். இவங்க வந்து ஒரு எழுபத்தி மூணு சீட்டு மேலே போயிருக்கிறாங்க சமாஜ்வாதி பார்ட்டி. மெயினாக இந்த தேர்தல் உத்தரப்பிரதேச பொறுத்த வரைக்கும் ஏன் அதிகமாக வந்து இவங்களால் ஸ்கோர் பண்ண முடியல, Congress இங்கே ஏன் வந்து விழுந்து போச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு ஒரே ஒரு விஷயம், கரெக்டான கூட்டணி வச்சுருந்தா வேறு விதமான ஒரு பதில் கிடைத்திருக்கும். இல்லை இப்போ நமக்கு வந்து யார் அங்கே வந்து ஆளப்போகிறார்கள் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய அளவில் வந்து மாற்றத்தை உண்டாக்கக்கூடிய இருந்திருக்கும். Congress அங்கே கோட்டை விட்டுடுச்சு. ஒருவேளை சமாஜ்வாதி பார்ட்டியும் Congress உம் கூட்டணியில் இருந்திருந்தால் வேறு விதமாக ஓட்டு எண்ணிக்கை பிரியாமல் இருந்திருக்குமோ அப்படின்னு கூட சில விஷயங்கள் பேசப்படுகிறது. இது ஒரு புறம் இருக்க, ஸோ இந்த பக்கம் வந்து உத்தரப்பிரதேசம் இருக்கக்கூடிய மக்கள் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு படிப்பு அறிவு இல்லாதவர்கள். ஸோ படிப்பறிவு இல்லாதவர்கள்னா யோசிக்க தெரியாதா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இங்கே அரசியல் செய்யப்பட்டது எல்லாமே வந்து மதத்தை நோக்கி அரசியல் செஞ்சுருக்காங்க. ஸோ அதில் எல்லாமே விழுந்துட்டாங்க மேக்சிமம். இது உத்தரப்பிரதேசில் மட்டும்தான் இந்த ஸ்ட்ராட்டஜி ஒர்க் அவுட் ஆச்சு. ஆனால் மற்ற இடத்துல இப்போ சவுத் எடுத்துக்கிட்டிங்கன்னா திமுக இங்கே வந்திருக்கிறாங்க தமிழ்நாட்டில். தமிழ்நாட்டில் நீங்கள் அந்தளவுக்கு எதையுமே பேச முடியாது. அவன் என்ன பண்ணுவானுங்க, தீக்காலியும் இருப்பாங்க, பெரியாரிஸ்டாவும் இருப்பானுங்க, அதே சமயத்தில் மதத்தை மதிக்கிறவங்களாகவும் இருப்பாங்க. ஆனால் மதவாதத்துக்கும் சுயமரியாதைக்கும் ஏதாவது பங்கம் வருது அப்படின்ற மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு எதிர்ப்பாக நிற்பாங்க. அதுதான் இந்த எலெக்ஷனில் காமிச்சிடுச்சு. மணிப்பூர் வர்சஸ் கோவா, இங்கே ஜெயிச்சிட்டாங்களே bjp அப்படின்னு சொல்லலாம். ஜெயிச்சு என்ன பிரயோஜனம்? அவங்களுக்கு கையில் இருக்கக்கூடிய இது வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்று அவங்களோட இது வந்து முப்பத்தி ரெண்டு ஜெயிச்சிருக்காங்க அவங்க ஆக்சுவலாக. இங்கே பார்த்தீங்கன்னா Congress அஞ்சு. மணிப்பூரில் காங்கிரஸோட இது டோட்டலாக முடிஞ்சு போச்சு அப்படின்னே சொல்லலாம். அதுவும் கோவாவில் இருபது பன்னெண்டு. அப்போ இங்கேயும் நீங்கள் வந்து அலையன்ஸை ஒழுங்கா அலையன்ஸ் ஒழுங்காக ஃபிக்ஸ் பண்ணலை. ஸோ Congress இந்த தோல்வி வந்து தன்னுடைய வீழ்ச்சி அகல பாதாளத்துக்கு போயிட்டோம் அப்படின்னு கிடையாது. ஒன்ஸ் மோர் ஹிஸ்ட்ரி ரிப்பீட்ஸ்ன்னு சொல்லுவாங்களேங்க. டூ தௌசண்ட் ஃபோர் அதே ஹிஸ்ட்ரி தான், அதே ஸ்ட்ராட்டஜி திரும்ப கையில் எடுத்தாங்கன்னா எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் கீழே மண்ணை கவ வேண்டியதான், அதுதான் நடக்கும்.
போகுது.
அடுத்து உத்தரகண்ட் அண்ட் பஞ்சாப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்தரகண்டோட முடிவுகள் அது ஒரு புறம் இருக்கட்டும், பஞ்சாப் ஆம் ஆத்மி பார்ட்டி மிகப்பெரிய வெற்றி. இது வந்து நம்ம கண்டிப்பாக பாராட்ட வேண்டும் தான். ஏனென்றால் இந்த இடத்துல Congress தன்னை ஒழுங்காக நிலைப்படுத்தவில்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு முடிவுகளுக்கும் இப்பவும் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழு Congress இருந்தது, பதினெட்டுக்கு போயிட்டாங்க. அந்த இடத்துல இருந்த யார் ஆம் ஆத்மி பார்ட்டி தொண்ணூற்றி ரெண்டுக்கு போயிட்டாங்க. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வளர்ச்சி பஞ்சாப் மக்கள் அவர்களுக்கு எந்த இடத்துல வந்து அவர்களுக்கு ஒரு நிலையை கொடுத்துருப்பார்கள். ஸோ இங்கேயும் Congress கோட்டை விட்டுடுச்சு. காரணம் என்னன்னா உள்கட்சி பூசல், பல பிரச்சனைகள் கடைசி நேரம் வரைக்கும் அங்கே உள்கட்சி பூசல் இருந்தது தான் மிகப்பெரிய காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதையெல்லாம் நடந்தது நல்லதுக்கே அப்படின்னு வைத்துக்கொண்டாலும் இப்போ Modi versus rest of India, B J P versus rest of India, இதுதாங்க கணக்கு போய். எப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்தியாவில் எத்தனை மாநிலங்களில் இருந்தாலும் சரி ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து பாஜகவோட இதை பார்த்தா கிட்டத்தட்ட வளர்ச்சி தான்.
இருக்குது.
bjp யோட வளர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் ஏழு, ரெண்டாயிரத்தி பதினைந்தில் பதிமூணு, ரெண்டாயிரத்தி பதினாறில் பதினஞ்சு, ரெண்டாயிரத்தி பதினேழில் பத்தொம்போது, ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இருபத்தொன்று, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பதினாறு. ஸோ பாஜக ஆட்சி என்னன்னு உங்களுக்கு இப்போ தெரியுமான்னு யாராவது கேட்டாங்க தெரிஞ்சிருச்சு. இப்போ நடுவில் கோவிட்னால சில எலெக்ஷன் நடக்கலை, இருபத்தொன்னில் எலெக்ஷன் நடந்திருக்கு, இருபத்தி ரெண்டில் எலெக்ஷன் நடந்திருக்குது. இதனுடைய இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் அவங்க ஓரளவுக்கு வளர்ந்து கொண்டு தான் இருக்கிறார்கள், வளர்ந்து விட்டார்கள். ஆனால் வெறுப்புணர்ச்சியும் சம்பாதித்து விட்டார்கள். அதுதான் இப்போ மிகப்பெரிய பிரச்சனை. இதை எப்படி சமாளிக்க போகிறாங்க? ஒருவேளை நார்த் இந்தியாவில் அவங்களுடைய என்ன பேசினாலும் அவங்களுடைய பேச்சுக்கள், அவங்களுடைய தத்துவங்கள், சித்தாந்தங்கள் இதுக்கெல்லாம் ஒர்க் அவுட் ஆகிருக்கும். குறிப்பாக ஒன்று சொல்லணும் அப்படின்னா மத அரசியல் அங்கே ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. ஆனால் மற்ற இடங்களில் மத அரசியல் ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அங்கங்கே இருக்கக்கூடிய மாநில வாயில இருக்கக்கூடிய கட்சிகள் தான் மேலோங்கி இருக்கிறார்கள். அது இங்கே Tamilnadu ஆ இருக்கட்டும், கேரளாவாக இருக்கட்டும், தெலுங்கானாவாக இருக்கட்டும், ஆந்திராவாக இருக்கட்டும், மகாராஷ்டிராவாக இருக்கட்டும், வெஸ்ட் பெங்கால் மம்தாஜி அவர்களாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையுமே வந்து முக்கியமான இது வந்து எல்லாருமே எதிர்த்து தான் நிற்கிறாங்க. இதுக்கு என்ன காரணம்னா ஒரே ஒரு விஷயந்தான். என்ன பார்த்தீங்கன்னா, இவங்க கையில் எடுத்த சில விஷயங்கள், எதை கையில் எடுத்து ஆட்சிக்கு வந்தார்களோ, சமூக வலைதளங்கள் இது மூலமாகவே தங்களை வந்து பிரதிபலித்து கொண்டு ஊழலை ஒழிப்போம், கரப்ஷன் இல்லாமல் ஆப்போம், பிளாக் மணியை வந்து ஒழிப்போம், அப்படி இப்படின்னு சொல்லி என்னென்னமோ கொண்டு வந்து ஓவர் நைட்டில் ஒபாமாவாக உட்காந்து வச்ச மாதிரி உட்கார வச்சாங்க.
அப்படின்னா
உட்கார வச்சது இல்லாமல் இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்கிற சூழ்நிலைகளை பார்க்கின்ற பொழுது எப்படி இருக்குது அப்படின்னா, இவர்கள் தங்களுக்கே தானே வந்து, அதாவது தனக்கு தானே சூனியம் வச்சுக்கிட்டாங்கன்னு ஒரு இது சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான் கவர்னர்களாக எல்லாரையுமே ஏவி விட்டது. பிசாசுங்களை மாதிரி ஏவி விட்டுட்டாங்க. அந்தந்த மாநிலத்திலையும் இருக்கக்கூடிய முதல்வர்களும் சரி கட்சிக்காரனா கொந்தளிச்சு போய் கிடக்கிறானுங்க. ஏன்னா bjp அல்லாத மாநிலங்களில் முதல்வர்களை வச்சு ஏகப்பட்ட ப்ரெஷரு டார்ச்சர் கொடுக்குற மாதிரி நடந்துக்கிட்ட உடனே எல்லாம் கொந்தளிச்சிட்டாங்க. இப்போ எல்லாம் ஒன்று சேர போகிறாங்க. இங்கே இங்கே தாங்க பிரச்சனை இப்போ நடக்க போகுது. இப்போ உத்தரப்பிரதேசில் வந்து ஜெயிச்சிட்டனால வந்து இங்கே நடக்கக்கூடிய உள்கட்சி பூசல் பாஜகவில் நடக்கிறது அதுக்கு மேலே இருக்கும் ஒரு பக்கம். இந்த பக்கம் congress என்னன்னா ஒன்று கூடுறது பெரிய பிரச்சனையாக இருக்கும். அங்கே நான் தான் பிஎம் நீ தான் பிஎம்னு அடிச்சுக்கிற அளவுக்கு ஒரு உள்கட்சி பூசல் கண்டிப்பாக அங்கே வரக்கூடியதாக. இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய சமயங்களில் ஹிஸ்ட்ரியை அப்படியே கொஞ்சம் புரட்டி போட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய விஷயம் நமக்கு புரிய வரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதுங்க, அதில் அதிமுக சப்போர்ட்டோட ஒரு வருஷம் வந்து இருக்கிறாங்க ஆட்சியில். அப்புறம் டிஸ்மிஸ் ஆகுது. ஏன்னா ஜெயலலிதா அவர்களும் வந்து bjp எந்த அளவுக்கு வந்து அவங்களுக்குள்ளார இருந்தது வந்து ரிலேஷன்ஷிப்புன்றது தெரியும். நான் இனிமேல் என் வாழ்க்கையில் எந்த காரணத்துக்கும் எந்த சூழ்நிலையிலும் கூட்டணி வைக்கக்கூடாது அப்படின்னு இருக்கக்கூடிய கட்சினா அது வந்து பாஜக அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டுமல்ல, congress எப்படியாவது ஏதாவது பண்ணி ஏதாவது பண்ணலாமான்னு நினச்சாங்க. ஆனால் ஒன்றும் பண்ண முடியல. ஆனால் இருந்தாலும் கார்கில் வார் நடந்தது. கார்கிலை வென்ற மன்னர் அப்படின்லாம் மாதிரி சொல்லி bjp யை முடிசூடா மன்னனாக வாஜ்பாயை அப்படியே அலங்கரித்து ரெண்டாயிரத்தி நாலில் எலெக்ஷன் நடத்திடலாம், சீக்கிரமாகவே நடத்திடலாம். அன்றைக்கு இருக்கக்கூடிய பிரமோத் மகாஜன் அவர் இப்போ இல்லை, அவர் வந்து சொல்கிறாரு ரெண்டாயிரத்தி நாலில் நடக்குது. அதாவது எப்படின்னா இந்தியா ஷைனிங் அப்படின்ற கான்செப்டில் கொண்டு வராங்க. ஸோ இந்தியா ஷைனிங் அப்படின்னு சொல்லும் போது ரெண்டாயிரத்தி நாலில் வந்து congress கையில் எடுக்கிறது என்னென்னா, எல்லா மாநிலங்களில் இருக்கக்கூடியவர்கள் அந்தந்த தலைவர்கள் எல்லாரையும் ஒன்று இணைக்கிறாங்க. அவங்கவுங்களுக்கு என்னென்ன உரிமை, அவங்கவுங்களுடைய தேவை என்ன, இது எல்லாத்துக்கும் கிட்டத்தட்ட இந்த சுயமரியாதை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, நான் சென்ட்ரலு நீ ஸ்டேட்டு அப்படின்னு அந்த கெத்தெல்லாம் காமிக்காமல் அவர் அவர்களுக்கு உரியதை கொடுத்து அரவணைத்து கொண்டார்கள். அதே தான் நம்ம கருணாநிதி அவர்கள் சொல்லும் பொழுது சோனியா வருக சொக்க தங்கமே வருக அப்படின்னுவார். அப்படி அவர் மட்டும்தான் சொன்னாரே தவிர, ஆனால் நடந்தது என்னன்னா ரெண்டாயிரத்தி நாலில் வெற்றி பெறாங்க.
எப்படி Congress கிட்டத்தட்ட அவங்க என்ன கார்கில் வாரம் முடித்து எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி நாலில் bjp காலி. கிட்டத்தட்ட ஜவஹர்லால் நேருக்கு அடுத்து வாஜ்பாய் அவர்களை ஒரு மிகப்பெரிய இடத்துல அடித்து பார்க்க நமது மக்கள் அடுத்த நிமிஷமே தோல்வி. வெற்றி தோல்வி அப்படின்றத வந்து அரசியல் மட்டுமல்ல, எல்லா இடத்துலையுமே வந்து எதுவும் நிரந்தரம் கிடையாது. எதுவும் எப்படி வேண்டுமானாலும் நடக்கலாம். இப்போ நம்ம போகக்கூடிய இந்த காணொலியோட இதை பார்த்தீங்கனாலே கிட்டத்தட்ட இவர்கள் தங்களுடைய கண்ணோட்டத்தை எப்படி மாற்றிக்கிறாங்க Congress மாநிலவையில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளையும் வச்சுக்கிட்டு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பத்து வருஷம் Congress அப்படின்றத வந்து யாரை வச்சு போட்டாங்க அப்படின்னா மன்மோகன் சிங்கை வச்சு இது பண்ணாங்க. மன்மோகன் சிங்கை வச்சு அவர் ஒரு ரிசர்வ் பேங்க் கவர்னரு, அவரை வச்சு எப்படியோ ஓரளவுக்கு ஓட்டியாச்சு. திரும்ப ரெண்டாயிரத்தி பதினாலில் எலெக்ஷன்னு எல்லாம் நடக்குது. பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறமா வந்து modi வராரு. modi உள்ளார வந்து இறங்கும் போது தான் தெரியுது அவர் கிட்டத்தட்ட ரெண்டு டேர்ம். இப்போ அடுத்தது ரெண்டாயிரத்தி பதினாறுலேயும் எலெக்ட் ஆகிறாரு. ரெண்டாயிரத்தி பதினாறில் எலெக்ட் ஆகி அவர் ஒரு கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஒரு டென் இயர்ஸ், modi ஒரு டென் இயர்ஸ், அதுக்கு முன்னாடி வந்து மன்மோகன் சிங் ஒரு டென் இயர்ஸ். இது இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இப்போ தான் ஸ்ட்ராட்டஜி பயங்கரமாக என்ன பண்ண போகிறாங்கன்னு நினைக்கும் பொழுது ஒரே ஒரு விஷயந்தான். இங்கே தான் வந்து ஸ்டாலின் அவர்களுடைய ஸ்ட்ராட்டஜி எப்படி ஒர்க் ஆக போகுது, அனைத்து மாநில முதல்வர்களையும் எப்படி ஒன்றிணைக்க போகிறார், இதுதான் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. அதை பார்க்கும் பொழுது ஒரே ஒரு விஷயந்தான், modi அவர்களை வந்து சமூக வலைதளங்களில் எந்த அளவுக்கு தன்னை காமிச்சு கொண்டாரோ அதுவே வந்து அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ட்ராபேக்காகவே அமைஞ்சிடுச்சுங்க. ஊரை சுற்றிக்கிட்டே இருந்தார், நாடுங்களெல்லாம் சுற்றிக்கிட்டு இருந்தார். திடீர்னு பார்த்தா யோகா செய்கிறாரு, திடீர்னு பார்த்தா குகையில் உட்காந்துருக்காரு, திடீர்னு பார்த்தா எங்கேயோ ஃபாரின் கண்ட்ரியில் சுற்றிட்டு இருக்காரு. நாட்டில் இருப்பாரா இருக்க மாட்டாரா அப்படின்னு சமூக வலைதளங்களில் டோட்டலாக டேமேஜ் பண்ணிட்டாங்க. இப்போ அவங்க ஆர்எஸ்எஸ்ல இருக்கிறவங்களே modi க்கு அல்டர்னேட்டிவ். நெக்ஸ்ட்டு வந்து modi பிம்பம் போயிடுச்சா, modi யோட தாக்கம் போயிடுச்சா, அந்த அலை modi அலை அப்படின்றது போயிடுச்சா அப்படின்னு கேட்கும் பொழுது கிட்டத்தட்ட ஆர்எஸ்எஸ்ஸே அதுதான் நினைக்கிறாங்க போல இருக்கு. ஆனால் modi இதை விட்டு கொடுக்கறதா ரெடியாக இல்லை. ஏன்னா அவர் ஜவஹர்லால் நேருவை மாதிரி தான் ஒரு மூன்று டேர்ம் ஆஃப் இதில் எலெக்ஷன் இதில் ஜெயிச்சு அவர் வந்து ஒரு நிலையான பிரதமர் மந்திரி அப்படின்னு காமிக்கணும்னு அவர் ஒரு எண்ணத்தில் இருக்கிறார். ஆனால் கர்மா என்ன பண்ணுங்க, என்ன செய்தோமோ அது திரும்ப நமக்கு வரும்ல. அத்வானிக்கு modi என்ன செய்தாரோ அதையே தான் யோகி இப்போது modi க்கு செய்ய போகிறார். ஆனால் அதில் வெல்வாரா யோகி, அதுதான் மிகப்பெரிய கேள்விக்குறி. இங்கே அதுதாங்க மிகப்பெரிய கேள்வி. என்னன்னா modi வர்சஸ் மன்மோகன் சிங் பார்த்தீங்கன்னா, மன்மோகன் சிங் வந்து ஒரு லெஜெண்ட் ஆக்சுவலாக, ஒரு வேர்ல்டு லெவலில் வந்து he is a great economist. But அவருடைய வே ஆஃப் அப்ரோச், ட்ரெஸ்ஸிங், அதுக்கப்புறம் அவருடைய எந்தெந்த நாடுகளுக்கெல்லாம் சென்றாரோ அந்த இதெல்லாம் கணக்கு பார்த்து அதெல்லாம் வந்து கம்பேரிசன் போட்டு மீடியாவில் கிளி கிளின்னு கிழிச்சிட்டாங்க. இதனால தான் வந்து இந்த சைட் டவுன் சவுத்தில் பார்த்தீங்கன்னா bjpக்கு எகெயின்ஸ்டாக தான் நிறைய பேர் இருப்பாங்க. நார்த்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு வந்து ஏன் காரணம் என்னென்னா அங்கே அதிகமாக ஒர்க் அவுட் ஆனது மதவாத அரசியல், இங்கே அந்த அளவுக்கு கிடையாது. அடுத்து முக்கியமாக இன்னொன்று ஒன்று, எலெக்ஷன் முடிஞ்சுது. முடிஞ்ச உடனே இதை கொண்டாட்டம் இல்லாமல் modi ஒரே ஓட்டமாக ஓடுறாரு. எங்கன்னு கேட்டிங்கன்னா குஜராத்துக்கு. ஏன்னா அங்கே எலெக்ஷன் வருதுல்ல அவருடைய இதுக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அறிவாலயம் கட்டிட்டாங்க திமுக டெல்லியில். அதுக்கு பிளானை போட்டு ஸ்கெட்சை போட்டு கிளம்புறாரு ஸ்டாலின் அவர்கள். ஸோ ஏப்ரல் ரெண்டாம் தேதி அனைத்து முதல்வர்களும், கெஜ்ரிவால் உட்பட அனைத்து முதல்வர்களும் bjpயை எதிர்த்து நிற்கக்கூடியவர்கள், bjp அல்லாத மாநிலங்கள் அங்கே யார் யாரெல்லாம் இருக்காங்களோ எல்லாரையுமே கூப்பிட்டு ஒன்றிணைத்து அன்னைக்கு தாங்க நடக்க போதும் ஒரு மிகப்பெரிய விஷயம். ஆல்மோஸ்ட் இந்த சாமியார் வேஷம் போட்டதும் சரி, யோகா மாதிரி செஞ்சுக்கிட்டு வேஷம் போட்டதும் சரி, நாட்டை ஏமாத்துறதுக்கு எல்லாத்துக்கும் அன்றைக்குத்தான் வந்து விடை கிடைக்கப் போகிறது. ஆனால் congress இதை எப்படி உபயோகப்படுத்த போகிறது, அதுதான் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. இல்லை நான் தான்ப்பா அப்படின்னு நான் இத்தனை வருஷ காலமாக இருந்தவன், நாங்கள் சுதந்திரம்லாம் வாங்கி கொடுத்தது நாங்கள் தான் காந்தி அப்படின்னு பேசிகிட்டு இருக்கிறாங்களா? இல்லை அந்தந்த மாநிலங்களுங்க உள்ளவர்களுக்கு அந்த சுயமரியாதையுடனும் அவர்களுக்கு உரியதை உள்ளபடி கொடுத்து அரவணைத்து தேர்தலை பார்க்க போகிறாங்களா? அதுதான் இங்கே ரொம்ப முக்கியமானது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இப்போ ஏப்ரல் ரெண்டு ஸ்டாலின் அவர்கள் இங்கே டெல்லியில் திறக்க போகிறது அறிவாலயம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன் என்ன ஆகும் அப்படின்றத பார்ப்போம். ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்களுடைய ரோல் தான் ரொம்ப முக்கியமானது. இப்போயே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நான் எதை சொல்ல வரேன்னுட்டு. ஸோ ஏப்ரல் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எல்லா மாநில முதல்வர்கள், அதாவது யார் யாருக்கெல்லாம் bjpயை பிடிக்காதோ எல்லாருமே கூப்பிட போகிறாங்க. அதான் சிம்பிளாக சொல்லணும்னா. ஏற்கனவே மம்தா வந்து பச்சை கொடியை காமிச்சிட்டாங்க. மற்ற மாநிலங்களில் இருக்கக்கூடிய மிகப்பெரியவங்கள்லாம் எல்லார்ட்டையுமே வந்து தொடர்பில் இருக்கிறார் ஸ்டாலின் அவர்கள். அது வந்து பத்திரிகை மூலமாகவும் எல்லாருமே அறிந்த ஒன்று தான். ஸோ ஏ ஏப்ரல் ரெண்டு அறிவாலயத்தை அங்கே திறக்க போகும்பொழுது டெல்லியில் எல்லாமே முடிவாயிடும். யார் யார் என்ன பண்ண போகிறாங்க, என்ன நடக்க போகுதுன்றது அன்னைக்கு நமக்கு வந்து அடுத்த நாள் வந்து நியூஸ் பேப்பர் பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிடும் எந்த அளவுக்கு இவங்க வந்து பேசுகிறாங்க, பேட்டி கொடுக்குறாங்க அப்படின்றது. இது எல்லாமே கையில் இருக்கக்கூடியது fifty percentage Stalin, fifty percentage Congress. இதில் என்னென்னா Congress அப்படியே சைலண்ட்டாக இருந்தாலே ஸ்டாலின் அவர்கள் எல்லாத்தையுமே முடிச்சிருவாருன்றது தான் என்னுடைய கண்ணோட்டத்தில். ஏன்னா அனைத்து மாநிலங்களில் இருக்கக்கூடிய முதல்வர்களையும் இணைக்கக்கூடியவர் ஸ்டாலின் தான். ஸோ அவருக்கு தான் தெரியும் பல்ஸு. ஸோ அவரை வந்து கொஞ்சம் லிபர்ட்டி கொடுத்து அவரை வந்து ஃப்ரீடமாக அவரை அசோசியேட் பண்ணி அவர் தன்னுடைய டெசிஷன் சில விஷயங்கள் எடுக்கிறத விட்டாங்கன்னா எல்லாம் நல்லபடியாக நடக்கும். இல்லை என்றால் மீண்டும் பிரதமராக ஒன்று modi இருப்பார், இல்லைன்னா யோகி இருப்பார். ஆனால் modi க்கு கர்மா திரும்ப வேலை செய்யும், அவ்வளோதான். இது ரெண்டு பேரில் ஏதாவது ஒன்று நடக்கும். ஆனால் என்னன்னா மக்களுடைய அதிருப்தி காரணமாக இவங்க எல்லாமே ஒன்று கூடிட்டாங்கன்னா ரொம்ப கேக் வாக்கு மாதிரி ஆயிடுங்க. ஈஸியாக Congress கண்டிப்பாக மீண்டும் பதவிக்கு வந்துடுவாங்க. இந்த சமயத்தில் இன்னொரு ஒரு விஷயம், என்ன பாடம் கற்றுக்கொண்டார்கள் அப்படின்றத Congress நல்லா புரிஞ்சுக்கணும். உத்தரப்பிரதேசில் தோத்ததும் சரி, ஒன்றுமே இல்லாமல் போனது, பஞ்சாபில் இருக்கிற இடத்த கோட்டை விட்டது. ஏன்னா எங்கே இருந்த Congress இந்த மாதிரி ஒரு அகல பாதாளத்துக்கே போயிட்டாங்கன்றதை ஒத்துக்கணும் கண்டிப்பாக. இப்போ அவங்க தங்கள் நிலையை உணர்ந்து அறிந்து அரவணைத்து செல்லக்கூடிய நேரமாகிட்டு. ஆம் நண்பர்களே, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா B J P Hindutva R S S rest of India அப்படின்ற மாதிரி தான் ஆயிடுச்சு. ஒரு ஸ்டோரி ஒன்று சொல்லுவாங்கல்ல, டேவிட் கோலியாத்துன்னு சொல்லிட்டு ஒரு அரக்கனை வந்து சின்ன பையன் ஒரு உண்டிகோலால் எடுத்து அடித்து சாவடிச்சிருவான். கிட்டத்தட்ட அந்த உண்டிகோல் பார்த்தீங்கன்னா அந்த உண்டிகோலை வந்து சுத்தக்கூடியவர் ஸ்டாலின். அந்த கல் பார்த்தீங்கன்னா அனைத்து மாநில பாஜக இல்லாத மாநிலங்களில் ஆளக்கூடிய முதல்வர்கள். அந்த கோலியாத்துன்றவர் bjp. இப்படி தான் இருக்கக்கூடியது இன்றைய நிலவரம். பொறுத்திருந்து பார்ப்போம், Congress ஒத்துமையாக அரவணைத்து இந்த தேர்தலை சந்திப்பார்களா அனைத்து மாநில முதல்வர்களுடன், எந்த அளவுக்கு அது சாத்தியக்கூறு இருக்குது. அதே சமயத்தில் bjp என்ன மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுத்துகிட்டு போகிறாங்கன்றது மிகப்பெரிய கேள்விக்குறியாகவே இருக்குது. ஆனால் என்னை பொறுத்தவரை என்னை கேட்டிங்கன்னா இவங்களுக்கு நல்ல ஒரு படிப்பினை பாடம் கற்றுக் கொடுத்துருக்குது ஐந்து மாநில எலெக்ஷன், குறிப்பாக உத்தரப்பிரதேஷ், பஞ்சாப். ஸோ அநேகமாக ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக எல்லாருக்கும் தேவையானதை கொடுத்து ஒன்று ஒன்றிணைந்து அரவணைத்து தேர்தலில் வெற்றி பெற்று விடுவார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் Congress ஆட்சி அமைச்சிரும் ஈஸியாக. இதுதாங்க. ஓகே my dear friends, இந்த காணொலியை பொறுத்தமைக்கு மிக்க நன்றி. Thank you for watching this video. Stay with us connected by subscribing ariseroby Masterminds and don't forget to click on the bell icon. Thank you. Bye bye.